சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் காவல் நிலையத்தில் தஞ்சம் அடைஞ்ச காதல் ஜோடி கட்டி பிடிச்சி உருண்டு பிறண்டு தங்கள் காதலை நிரூபிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்களாம், ஆனால் கட்டி பிடிச்சி நாங்கள் வந்து பிரியவே மாட்டோம், இணைபிரியா காதலர்கள் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க கூத்து. இந்த கூத்து நடந்திருக்குது காரைக்குடி அருகேல நடந்திருக்குது. அதை பற்றின வீடியோ தான் இந்த இதில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காதல் ஜோடிகள் முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா காதல் வந்து புனிதமானது புனிதமானது அப்படின்னு இல்லை, காதல் வந்து கேவலமானது. அது வந்து ஒரு ஏஜ், அந்த அந்த பருவம் வர்றதுனால உங்களுக்கு வருது. அது வந்து இப்போ புரியாது. அது வந்து ஒரு அது அந்த காதலிச்ச பொண்ணு பொண்ணுக்கு வந்து பத்தொம்போது வயசு தானாங்க. பத்தொம்போது வயசில் இது தேவையா? மேபி அந்த பொண்ணு படிக்கலாம், படிச்சுட்டு வேலைக்கு போகலாம், வேலைக்கு போய் சமுதாயத்தில் அந்த நல்ல இடத்துக்கு வரலாம். வந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையை கல்யாணம் முடிச்சிருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு கேவலமான செயலை பண்ணி தன்னோட வாழ்க்கையை பத்தொம்போது வயசுக்குள்ளே குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போயிடுச்சு. இது தேவையா? தேவையே இல்லை. காதல் வந்து கேவலமானது. ஏன்னா இப்படி ஒரு கேவலமான செயலை நடு ரோட்டில் பண்ணியிருக்காங்க, கெட்டி பிடிச்சி புரண்டுருக்காங்க. இப்படி ஒரு கேவலமான செயல் தேவையா? அழகாக ஒரு கல்யாண மண்டபத்துலேயோ கோயில்லையோ வச்சு நடக்க வேண்டிய புனிதமான இதை க திருமணத்தை வந்து இப்படி நடு ரோட்டில் கா போலீஸ் முன்னாடி இப்படி பண்ணியிருக்கிறாங்க. எங்கன்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கோட்டையூர் கிராமத்தை சேர்ந்தவர் தான் அழகுபாண்டி. அழகுபாண்டி இந்த ஃபோட்டோவில் இருக்கார்ல, அந்த அழகுபாண்டி. அழகுபாண்டிக்கு கோவையில் வேலை, கோயம்புத்தூரில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். கோயம்புத்தூரில் ஒரு பெண்ணோட love பண்ணியிருக்கிறான். பத்தொம்போது வயசு தான் அந்த பெண்ணுக்கு ஆகுது. லலிதா அப்படிங்கிற பொண்ணு love பண்ணியிருக்கான். நேற்று அந்த பொண்ணு கோ கோயம்புத்தூர்லேருந்து காரைக்குடிக்கு வந்திருக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு. கோயிலில் வச்சு நேற்று கல்யாணமே முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு க கல்யாணம் முடித்த கையோட எங்கே போகணும்? வீட்டுக்கு போகணும். ஆனால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறாங்க. பேக் டு போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போய் தங்களுக்கு பாதுகாப்பு கேட்டிருக்கிறாங்க. பாதுகாப்பு கேட்டோன்னா ரெண்டு உறவினர்கள், பெண்ணோட உறவினர்கள், ஆணோட உறவினர்கள் ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. கிளம்பி வந்து ரெண்டு பேருமே பிரிக்க முயன்றுருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து காதலர்களாம், அதனால் பிரிக்க முயலுதாங்களாம். இதெல்லாம் தேவையா? நாட்டுக்கு சமுதாயத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி காதல் பண்ணி தங்களோட வாழ்க்கையை குறுகிய வட்டத்துக்குள்ளே அடைச்சிக்கிடுதாங்க. அது வந்து ஒரு ஏஜ், அந்த ஏஜ் வந்தோடனே உங்களுக்கு அந்த உணர்ச்சிகள் வரும். அது வந்துச்சுன்னா அந்த மாதிரி உடனே லவ்வில் விழுந்து லவ்வுன்னு டக்குன்னு கல்யாணம் முடித்து டக்குன்னு தங்கள் வாழ்க்கைக்குள்ளே சுருக்கிடுதாங்க. உங்களால் சாதிக்கலாம். பெண்கள் வந்து எவ்வளவோ சாதிக்கிறாங்க, எவ்வளவோ பெரிய இடத்துக்குள்ளே போய் நிற்கிறாங்க. இதெல்லாம் ஏன்னா அவங்கெல்லாம் இந்த மாதிரி அந்த மாதிரி தப்பான விஷயத்துக்குள்ளே போகாமல் இருக்க போய் தான் சாதிக்க முடியுது அவங்களால. ஏன் இப்படி தப்பான விஷயத்துக்கு போய் தங்களுக்குள்ளே ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே போட்டு பத்தொம்போது பதினெட்டு வயசுலேயே கல்யாணத்தை முடிச்சுட்டு தங்களை வாழ்க்கையை சுருக்கிக்கிறாங்கன்னு தெரில. இப்படி நடு ரோட்டில் கட்டி பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேரோட ரிலேட்டிவ்ஸும் பிரிக்கிறாங்க. பிரிக்க முடியலன்னா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி தங்களோட காதலை வெளிப்படுத்துகிறாங்களாம். காதலை வெளிப்படுத்துகிறாங்களா எதை வெளிப்படுத்துகிறாங்கன்னு தெரில, அது நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
வெளிப்படுத்துகிறாங்களாம். அந்த உடனே ரெண்டு பேரும் உடனே போலீஸ் வந்துருந்தாங்க. போலீஸ் வந்து ரெண்டு பேரையும் பிரித்து விட்டுட்டு இந்த மாதிரி ஆணோட அந்த பையனோட அப்பா அம்மாட்ட பேசிட்டு இந்த மாதிரி நீங்கள் இந்த பொண்ணை ஏற்றுக்கோங்க உங்கள் மருமகளா அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு உடனே அந்த பொண்ணையும் அந்த அப்பா அம்மா ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு தங்களோட வீட்டுக்கு மருமகளே மருமகளே வா வா அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரில. அதை நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு டாப்பிக்கில் சந்திக்கலாம். அன்டில் then இந்த சேனலை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு வீடியோ க்ளோஸ் பண்ணிடுங்க. பாய். நீங்கள் இந்த மாதிரி தவறான முடிவுக்கு யாரும் வராதிங்க. காதல் காதல்னு காதலுக்கு போகாதீங்க. முதல்ல படிப்பு, அதுக்கப்புறம் வேலை, அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையோ பொண்ணோ, அதுதான் ஆக சிறந்தது. பாய்.